தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் நமது சேலம் மாநகரில் வருகின்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று 5 ரோட்டில் இருக்கிற KNB மண்டபத்தில் மாபெரும் ஆன்மீக மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆன்மீகம் என்பது சரியான புரிதல் இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிற நிலையில் தற்காலத்தினுடைய காலச்சூழலுக்கு ஆன்மீகம் என்பது தவிர்க்க முடியாத ஒவ்வொரு மனிதருக்கும் கட்டாயம் என்பதை பற்றி விரிவான முறையில் விளக்கம் தந்து அல்லாஹ்வின் பேரன்பையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த ஆன்மீக மாநாடு சேலம் மாவட்ட அளவில் சிறப்பான முறையில் சுமார் 3000 பேருக்கும் மேலாக கலந்து கொள்கின்ற அமைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய முக்கிய விருந்தினராகவும் தலைமையாகவும் இருந்து நடத்தி தருவதற்காக வேண்டி பாண்டிச்சேரியில மர்கஸ் அல் இஸ்லாஹ் என்கிற ஒரு அழகு சிறப்பான ஆலிம்களுக்கான பண்பாட்டு பயிற்சி மையத்தை நடத்தி வருகின்ற ஆலிம் பெருமகனார் 82 வயதை தாண்டிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் சையீத் நிசாமிஷா நூரி பாக்கவி தவ்வலல்லாஹு உம்ரஹு ஹசரத் கிப்லா அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழித்தோன்றலை சார்ந்தவர்கள். சுமார் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியா மட்டுமல்ல ஆசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளிலும் ஆப்பிரிக்கா நாடுகளிலேயும் சென்று ஆன்மீகத்தை பற்றிய மிகப்பெரிய பரப்புரைகளை செய்தவர்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலேயும் சென்று ஆன்மீகத்தை பற்றிய ஒரு தெளிவை ஏற்படுத்தி பல ஆயிரக்கணக்கானோருக்கு தெளிவுரை தந்திருக்கிறார்கள். சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக சீடர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய மகத்தான மாபெரும் ஆன்மீக பெருந்தகை நமது சேலம் மாநகருக்கு வருகை தருகிறார்கள். அவசியம் நமது மாநகரை சார்ந்திருக்கிற அத்துணை பேரும், ஆண்கள், பெண்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், சிறார்கள் அத்துணை பேரும் திரளாக கலந்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.